ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் நடந்த மிராக்கிளை பார்த்துட்டு சூப்பரான ஒரு வீடியோங்க இன்றைக்கி. அதாவது வாழ்க்கையில் இவ்வளோ நாள் நடக்காத விஷயத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அமையும். ஏன்னா இன்றைக்கி sashti இருக்கனால sashti அன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒரு லக்கி நம்பரோட சேர்ந்து இன்றைக்கி நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாளோட துவக்கம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் சூப்பராக வந்து அது முடியுங்க, சுபமாக முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. அந்த மேஜிக் நம்பர் என்ன, இந்த மேஜிக் டேயில் நம்ம செய்ய போகிற அந்த விஷயம் என்னங்கிறது பார்த்தலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்து நம்மளோட சகோதரி வீட்டில் வராகியனோட முகம் பல இடங்களில் பல ரூபத்தை அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு. எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படா எக்ஸாக்டாக அவங்க ஃபேஸை கொண்டு இப்படி காமிச்சு கொடுத்துருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன், அது பார்க்கும்போது உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு இமேஜ் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இது வந்து சாம்பிராணி புகையிலிருந்து அம்மாவோட முகம் வந்து ரெண்டு கண்ணு அந்த மூக்கெல்லாம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கு இந்த இமேஜில். இது வந்து நார்மலாக அவங்க காமிச்ச இமேஜ். நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி அந்த கலர் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அதில் பாருங்கள் எப்படி அம்மாவோட முகம் தெரியுது அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்க இல்லையா, எக்ஸாக்டாக அம்மாவோட முகம் அப்படியே அந்த வராக ரூபம் அந்த வாய் முதற்கொண்டு அப்படியே எக்ஸாக்டாக தெரியுது. இது வந்து ஒரு இமேஜ் சரிங்களா. இது ஃபஸ்ட்டு காமிச்சது, அதோட ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ அடுத்த இமேஜ் பாருங்கள், அதுலேயும் அம்மாவோட முகம் எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இங்கே பார்க்குறீங்க இல்லையா. இது ஒரு முகம், இதுவும் சாம்பிராணி புகையில அம்மாவோட முகத்தை காமிச்சு கொடுத்தது. இப்போ நல்லா இதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து உங்களுக்கு லைட்டாக முகம் தெரிகிற மாதிரி இருக்கும், ரெண்டு கண்ணு வாய் திறந்த மாதிரி லைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த இமேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சாம்பிராணி புகையில வந்து உட்காந்துருக்காங்க, உட்காந்து அவங்க முகத்தை காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சுங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு. இது வந்து இன்னொரு இமேஜ். இதில் பாருங்கள், இதுலேயும் அம்மாவோட முகம் எக்ஸாக்டாக தெரிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், அதை நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா உங்களுக்கு டார்க்காக தெரியும். இப்போ இது ஒரு இமேஜ், இதுலேயும் அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி தெரியுது, ரெண்டு கண்ணு மட்டும் உங்களுக்கு அப்படி தெரிகிற மாதிரி இருக்கும். அடுத்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. இங்கே பாருங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். இது அப்படியே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இப்படி வந்து உட்காந்து பகிரங்கமாக நான் தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எக்ஸாக்டாக அம்மா முகம் என்னாலையும் பார்க்க முடியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பாயிண்ட் சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தைப்பூசம் விரதத்துக்கு எல்லாரும் தயாராகிருப்பீங்க. ஏன்னா பிப்ரவரி லெவனில் வந்து உங்களுக்கு தைப்பூசம் வரனால என்னென்ன பிளான்லாம் பண்ணலாம், தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போகிறவங்க என்ன பண்ணலாம், வீட்டிலேருந்து பண்ணணுன்னா என்ன பண்ணலாம், இதை அது இப்பப்போ பண்ணிக்கலான்னு எல்லாம் ப்ரிப்பேர்டாகவே முன்கூட்டியே எல்லாம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ சில பேர் இந்த விரதம் இருக்கிறது, இந்த தைப்பூசத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த கன்ஃபியூஷனே வரும். அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாள் sashti இருக்கனால, அதுவும் மூணாம் தேதி அன்னைக்கு sashti வருதுங்கிறது சூப்பரான ஒரு லக்கி டேங்க.
ஏன் அதுக்கு காரணம் வந்து நான் சொல்கிறேன். இந்த நாளில் நீங்கள் எந்த விஷயத்த நீங்கள் தொடங்கினாலும், இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை, கஷ்டத்தோடவே வாழ்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கேன், எனக்கெல்லாம் கஷ்டமே தீராதுங்கிறது எனக்கே தெரியும், இந்த மாதிரிலாம் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி நாளில் வந்து நான் சொல்கிற விஷயத்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா மூணாம் தேதி அன்னைக்கு சஷ்டி வந்து வந்திருக்கு. இந்த மூணாம் தேதி தொடங்கி பதினொன்றாம் தேதி வரை ஒன்பது நாள் தைப்பூச விரதம் இருக்குது. இந்த ஒன்பது நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்க முடியாட்டியும் பரவாயில்லை, இந்த ஒன்பது நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒன்பது அப்படிங்கிறது லக்கி நம்பர். இந்த ஒன்பது லக்கி நம்பருங்கிறது செவ்வாய் பகவானுக்குரியது. ஸோ அதுவும் உங்களுக்கு லக்கி நம்பராக உங்களுக்கு அமைஞ்சிருக்கனால இந்த மூணில் ஆரம்பித்து ஒன்பதில் முடியறதாகட்டும், ஒன்பதில் ஆரம்பித்து அந்த மூணு இந்த நம்பர் சேர்க்க வரதாகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த தொடங்குறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் மட்டும்தான் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பவர் வந்து இதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த டைமிங்கில் இந்த நேரத்தில் இந்த நாளில் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்பது நாள் வருதுங்க. இந்த ஒன்பது நாள் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு நேரமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் கடவுளுக்காக வேண்டி விட்டு கொடுத்து நீங்கள் பண்ணுறதுனா பண்ணலாம். விரதமெல்லாம் எதுவுமே இருக்கவும் வேண்டாம். ஏன்னா நீங்கள் விரதம் இருக்காட்டியும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு தீபம் வைக்கலாம்ல உங்கள் வீட்டில். அந்த தீபத்தை டெய்லியும் வைக்கணும். யாராவது ஒருத்தங்க வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்யணும். இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம உங்களால் இருக்க முடியும்னா இந்த வழிபாடை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற இந்த பதிவு பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அதே போல் நான் சொன்னேன் இல்லைங்களா, மூணாம் தேதியில் சஷ்டி வருதுங்க. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. மூணாம் தேதியில் சஷ்டி வருதுனாலே அந்த நாளில் நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் நிச்சயம் வெற்றி கொடுக்கும். மூணாம் நாள் தொடங்கி ஒன்பது நாளுங்கிறது அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நாளாக அமையிறனால தான் இந்த நாளை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன். சரிங்களா? அதனால வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் செஞ்சால் கூட போதும், யார் வேணாலும் செய்யலாம். யாராவது ஒருத்தராச்சும் இந்த வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு தீபம் வச்சா போதுங்க. நீங்கள் முருகனை நினச்சி நான் கேட்குற விஷயத்தை இந்த நாளில் எனக்கு செஞ்சு கொடுங்கப்பா, இவ்வளோ நாளும் நான் வெயிட் பண்ணிட்டேன், எனக்கு நடக்கலை, இப்பயாச்சும் எனக்கு கருணை காட்டுங்கன்னு சொல்லி நல்லா மனசார வேண்டிட்டு ஒரே ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய அகலாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்குள்ளே நம்ம மிளகு போட்டு வழிபாடு பண்ண போகிறோம். இந்த மிளகு வந்துட்டு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு மிளகுக்கு இருக்குது. மிளகு வந்துட்டு தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்னா மிளகு. இந்த மிளகை நம்ம அந்த பெரிய அகல் விளக்கு நான் யூஸ் பண்ண சொன்னேன் இல்லைங்களா, அந்த அகல் விளக்கில் நெய் பாதி தேங்காய் எண்ணெய் பாதி சரிசமமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெள்ளத்திரியே போட்டால் போதும். இப்போது ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி மூணாம் நாள் சஷ்டி அன்னைக்கு முதல் தீபம் வைங்க. ஒரே தீபம் தான் வைக்க போகிறீங்க ஒன்பது நாளும். அந்த ஒரே தீபத்துக்குள்ளே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பெப்பர் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். குருமிளகுன்னு சொல்லுவாங்க, நம்ம ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பிளாக் பெப்பர் டெய்லியும் ஒன்று ஒன்று அந்த அகல் விளக்குக்குள்ளே நம்ம போடணும். அதனால தான் பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது நான் சொன்னேன். இப்போது இன்றைக்கி வந்து நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா முதல் நாள் ஒரே ஒரு மிளகு உள்ளே போட்டுட்டு விளக்கு வந்து வைக்கணும். இந்த விளக்கு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் அணையாமல் இருக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. இப்படி இந்த மிளகை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒன்பது வாட்டி, நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், முருகனோட ஒரு சக்தி வாய்ந்த நாமம், எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நாமம். சரவணபவ எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததோ அதுக்கு ஈக்குவலான ஒரு பவர் கொடுக்கக்கூடியது ஷட்சண்முக சரவேல் அப்படிங்கிற அந்த நாமம். இந்த ஷட்சண்முக சரவேல் இந்த வா நாமத்தை சொல்லிட்டு இருங்க. ஒன்பது வாட்டி டெய்லியும் சொல்லணும். ஜஸ்ட் இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இந்த தீபத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு குலதெய்வம் தெரியும்னா அந்த குலதெய்வத்தை நல்லா மனசார வேண்டிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு இந்த தீபம் வைங்க. மனசார என் குலதெய்வமே என் வீட்டுக்கு வாங்க, என்னோட கஷ்டம் தீர்க்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தைப்பூசத்தை நினச்சி நான் வைக்க போகிறேன், முருகனோட சேர்ந்து நீங்களும் என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு மனசார குலதெய்வத்தையும் நினச்சி வேண்டிட்டு இந்த தீபம் வைக்கும் போது கரெக்டாக தைப்பூசம் ஒன்பதாம் நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கண்டிப்பாக காமிச்சே தீருங்க. இன்னைக்கு நாளை மிஸ் பண்ணாதீங்க, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இன்னைக்கு ராத்திரி வர உங்களுக்கு டைம் இருக்குது. எந்த டைமிங் வேணால் பண்ணலாம். ராத்திரி பன்னெண்டு மணி அந்த நாள் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த பவர் இருக்கும். அந்த டைம் முடியறக்குள்ளே, அந்த நாள் முடியறக்குள்ளே இந்த தீபம் வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜையில் வைக்கிறனாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ரூமில் ஏதாவது ஒரு பக்கமாச்சு இந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து இந்த தீபத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அணையாமல் வச்சுட்டு நீங்கள் அந்த ஷட்சண்முக சரவேல் அந்த நாமத்தை ஒன்பது முறை சொல்லலாம். இல்லைன்னா அந்த பதினஞ்சு நிமிஷமும் அந்த நாமத்தை நீங்கள் சொல்லலாம். இப்படி டெய்லியும் எந்த விஷயத்துக்காக நினச்சி நீங்கள் அதை செஞ்சுட்டு வரீங்களோ அதற்குண்டான ஒரு பாசிட்டிவ் ஆன்சரை கண்டிப்பாக முருகன் கொடுப்பாங்க. இது வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அதே போல் ஒன்பது நாளும் இந்த தீபத்தை விடாமல் வைக்கணுங்க. ஒன்றா காலையில் வைங்க, இல்லைன்னா ஈவினிங் அந்த வை ஈவினிங் வைக்கலாம். ஆனால் நாள் முடியறக்குள்ளே அந்த தீபத்தை வந்து வைக்கலாம். சில பேர் இந்த டைமில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பேன், நான் வந்து என்ன பண்ணுறது அப்படிலாம் கேட்டிங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுற இடத்துல போய் கூட அந்த தீபத்தை நீங்கள் வைக்கலாம். இருந்த இடத்துல இருந்து வைக்கலாம். இல்லைன்னா ட்ராவல் பண்ணுறீங்க, நான் வேற எங்கேயாவது இருப்பேன்னா அங்கே கூட நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாங்க, தப்பே கிடையாது. பீரியட்ஸ் டைம் பார்த்துட்டு இந்த தீபத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா ஒன்பது நாளும் விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறனால அது ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களால் செய்ய முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள செய்ய சொல்லுங்கள். அவங்களும் இந்த ஒன்பது நாளும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து பண்ணலாம். சில பேருக்கு டவுட் இந்த இடத்துல என்ன வரும்னா, வழிபாடு முடிச்சுட்டு சாப்பிட்லாமானா சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம் தான். சில பேர் அந்த ஒன்பது நாட்களும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சில பேருக்கு நான்வெஜ் இல்லாமல் இருக்க முடியாது, வீட்டில் குழந்தைங்க கேட்பாங்க, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குன்னா வழிபாடு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு தான் மறுபடியும் நீங்கள் வழிபாடு பண்ணணும், தலைக்கு குளிச்சுட்டு. இந்த மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்பது நாள் முடிஞ்சுட்டு அந்த ஒன்பது மிளகு டெய்லியும் ஒரு ஒரு மிளகு நீங்கள் விளக்குக்குள்ளே போடும்போது ஒன்பது மிளகு அந்த விளக்குக்குள்ளே சேரும். பழைய மிளகை ஒரு ஒரு நாளும் எடுத்து எடுத்து வீசிட்டு தான் வைக்கணுமா, இல்லை எல்லாமே அதுலேயே இருக்கட்டுமானா அதுலேயே இருக்கட்டும், எடுத்து எடுத்து வீசவெல்லாம் வேண்டாம். ஒன்பது மிளகும் ஒன்றா சேர்ந்து ஒன்பதாம் நாள் உங்கள் கையில் அந்த விளக்குக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த மிளகை எடுத்துட்டு ஒன்பதாம் நாள் வழிபாடு முடிச்சுட்டு முடிச்சுட்டு அந்த மிளகை எடுத்துட்டு ஒரு கால் படாத இடத்துலையோ மரத்தடியிலையோ எங்கேயோ ஒரு பக்கம் போட்டுருங்க. இவ்வளோ தாங்க இந்த விஷயம். ரொம்ப பவர்ஃபுல். கண்டிப்பாக ஏதோ ஒரு விடைங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரும். நம்பிக்கையோடு அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.